ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நிலவாசலை வந்து நம்ம வந்து எப்படி பராமரிக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி வந்து நிறைஞ்சு வந்து இருக்கும். லக்ஷ்மி தாயார் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து நிரந்தரமாக வந்து குடியிருந்துருவாங்க. ஏன்னா வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நிலவாசல் வந்து பூஜை ரூம் மாதிரி வந்து பராமரிக்கணுங்க. நம்ம வந்து பூஜை ரூம் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறோமோ அதே லெவலுக்கு வந்து நிலவாசலுமே வந்து மெயின்டைன் பண்ணணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நிலவாசல் வந்து குலதெய்வம் வந்து குடியிருக்குன்றதை சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். சரி வாங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிலவாசலில் வந்து தண்ணி தெளிச்சிட்டு பெருக்கு மாறால் வந்து தட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போடுவோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாதாம். எனக்குமே வந்து தெரியாதுங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் சொல்கிற மாதிரி இது வரைக்குமே தண்ணிலாம் தெளிச்சிட்டு பெருக்கு மாரை வச்சு தட்டி விட்டுட்டு அப்படியே தான் நானுமே வந்து கோலம் போடுவேன். பட் ஆனால் எனக்கு ரீசெண்ட் டேஸாக தான் எனக்குமே வந்து தெரியும், நிலைவாசலில் வந்து பெருக்கு மாறு வந்து படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து தொடச்சி தான் வந்து எடுக்கணுமா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி, கொஞ்சம் மஞ்சள் அண்டு கொஞ்சமாக வாசனைக்கு பார்த்திங்கன்னா ஜவ்வாது வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு துணியை வச்சு எடுத்து அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி நீங்கள் வந்து அந்த நிலவாசலை வந்து தொடச்சி வந்து எடுக்கணுமா. நிலவாசல் வந்து பெருக்கக்கூடாதுன்றது எனக்குமே வந்து இப்போ தான் தெரியும். ஸோ நானுமே வந்து ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்து பெருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தொடச்சி தான் வந்து எடுக்கிறேன். நீங்கள் எப்போவுமே வாசல் தெளிக்கும் போது வெறுமனமே வெறும் தண்ணியை வந்து தெளிக்கக்கூடாது. ஸோ அது கூட வந்து மஞ்சள் வந்து சேர்க்கறது வந்து சேர்த்து தான் தெளிப்போம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி உள்ள ஆட்சி காலத்துலலாம் வந்து சாணம் வந்து அதுக்காக தான் கலந்து வந்து தெளிப்பாங்க. பட் இப்போ நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் சாணம்லாம் வந்து தெளிக்க முடியாது. ஸோ அப்படிங்கிறப்போ வெறுமனமே தண்ணி தெளிக்காமல் நம்ம வந்துட்டு மஞ்சள் கலந்து நீங்கள் வந்து தெளி தெளிக்கலாம். நான் வந்து இது கூட ஜவ்வாது வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம எந்த சாமியாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது நிலவாசல் வந்து எவ்வளோ மங்களகரமாக இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து உள்ளே வந்து வருவாங்கன்றது சொல்லுவாங்க. சொன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூஜை ரூமை வந்து எவ்வளோ சுத்தமாக நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறோமோ அதே அளவுக்கு வந்து நிலவாசலுமே வந்து சுத்தமாக பூஜை ரூம் மாதிரியே வந்து மெயின்டைன் வந்து பண்ணணும். ஸோ அதனால் நம்ம ஒரு சில ஒரு சில தவறுகள் நம்ம தெரியாமலே வந்து இது வரைக்கும் பண்ணியிருப்போம். பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நீங்களுமே வந்து இந்த மாதிரி தவறு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் இதுக்கப்புறம் திருத்திக்கோங்க. ஸோ நானுமே வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிலவாசலை வந்து பெருக்கிறதுக்கு பதிலாக வந்து தொடச்சிக்கிறேன். நீங்கள் வந்து வாசல் இருக்கு இல்லையா, வாசல் வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். ஆனால் நம்ம வந்து நிலவாசலை மட்டும் இந்த மாதிரி வந்து தொடச்சி வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடு பெருக்கிறது, வாசல் பெருக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவோம், துடைப்போம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அந்த டோரில் வந்து இருக்கக்கூடிய டஸ்ட்டை வந்து ஒரு சில வீட்டில் வந்து துடைக்கிறதுக்கு மறந்துடுவாங்க. ஃபுல்லாக பூஜை ரூம் க்ளீனாக இருக்கும், வீடு நீட்டாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டோரில் வந்து ஒரு சிலருக்கு டஸ்ட்டு படிஞ்சது அப்படியே வந்து படிஞ்ச மாதிரியே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் டோரையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தடிச்சு இந்த மாதிரி வந்து சந்தனம், பொட்டு, குங்குமம் வந்து எப்போவுமே இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அதாவது என்ட்ரன்ஸே வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கணுங்க. அந்தளவுக்கு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ நீட்டாக உங்களால் வச்சுக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. நிலவாசலில் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தனம், மஞ்சள், அது கூட லைட்டாக வந்து ஜவ்வாது, இதெல்லாம் மூணுத்தையும் நல்லா கலந்துட்டு தண்ணி விட்டு கலந்துருக்கேன். கலந்துட்டு இந்த மாதிரி நிலவாசலில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு பொட்டு மாதிரி வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஸ்ட்ரீம் இல்லை ஓம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த இது வந்து பிடிக்குமோ அந்த வாசகத்தை நீங்கள் வந்து எழுதிக்கலாம். நான் வந்து ஓம் அப்படின்றத வந்து எழுதியிருக்கேன். ரெண்டு பக்கம் நிலவாசலுமே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து எப்போவுமே வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தினமும் வாசல் துடைக்கும் போது தொடச்சிட்டு புதுசாக வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து அதை தொடச்சிட்டு மறுபடியும் வந்து சந்தனம் பொட்டெல்லாம் வந்து வச்சுக்கலாங்க. எப்போவுமே வந்து நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் இருக்கிறத இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிலவாசலில் வந்து நம்மளோட குலதெய்வம் வந்து எப்போவுமே இருக்குன்றதை சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னாலே வந்து மங் நம்மளோட நிலைவாசல் வந்து மங்களகரமாக இருந்தாலே வந்து மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்கன்றதையும் சொல்லுவாங்க. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சந்தனம் பொட்டு வந்து வச்சுக்கோங்க. இது எல்லாரும் ஈஸியாக பண்ணக்கூடியதான், பெரிய விஷயமே வந்து கிடையாது. அடுத்ததாக நம்ம பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து கோலம் போடுறது. இது வந்து நம்ம தினமும் வந்து கோலம் போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு தெளித்து தூத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோலம் போடணும். ஒரு சிலர் வந்து காலையில் எந்திரிக்க முடியாதுன்றதுக்காக நைட்டே கோலம்லாம் போட்டு வச்சுட்டு வந்து தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் காலையில் எந்திரிச்சு நல்லா நீட்டாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து கோலம் போடணும். கோலம் போடல ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மாங்கோலம் தான் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கோலப்பொடி வந்து யூஸ் பண்ணி தான் வந்து கோலம் போடுவோம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் நிலவாசலில் ரொம்ப குட்டியாக கோலம் போட்டால் கூட ஓகே, அது வந்து மா கோலமாக வந்து போடுங்க. அதாவது வந்து பச்சரிசி யூஸ் பண்ணி கோலம் வந்து போடுங்க. மா கோலம் மாவு வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். சப்போஸ் உங்களால் அப்படி ரெடி பண்ண முடியாத பட்சத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து ரெடிமேடாகவே வந்து அரிசி மாவு வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கோலம் வந்து போட்டுக்கலாம். அழகாக வந்து கோலம் போடுறதுக்கு வந்து வரும். இந்த மாதிரி அரிசி மாவு யூஸ் பண்ணி நீங்கள் கோலம் போடுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி போடும்போது கோலமே வந்து நல்லா பிரைட்டாக வந்து இருக்கும். நீங்கள் நார்மலாக கோலப்பொடி யூஸ் பண்ணி போடுறதுக்கும் இந்த மாதிரி மா கோலம் போடுறதுக்கும் ரொம்பவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இது இது உங்களுக்கு போட தெரியாது அப்படின்னா ஒரு டூ டைம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்து போதும், ஈஸியாக வந்து வந்துடும். இது பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நிலைவாசல்லையாவது நீங்கள் வந்துட்டு மா கோலம் வந்து போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். நானுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடாக வீட்டிலேயே வந்து பச்சரிசி வந்து அரைச்சி வச்சுருந்த மாவு வந்து என்கிட்ட வந்து இருக்குது. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணி தான் இப்போலாம் வந்து நான் வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். தனியாக வந்து மா கோலம் மா கோலத்துக்குன்னு பவுட்ரு வந்து ரெடி பண்ணல. ஏன்னா இப்போ தனியாக நம்ம வீட்டிலேயே வந்து சுத்தமாக தான் அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்றனால நான் வந்து அதையே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டுருக்கேன். நீங்கள் விரும்புனா கொஞ்சம் பன்னீர் கூட சேர்த்துக்கலாங்க.
ஸோ அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோலம் போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக வந்து இருக்கும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் சந்தன பொட்டு வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சளால் நீங்கள் ஏதாவது வந்து டெக்கரேட் வந்து பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஆனால் கன்ஃபார்ம்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து நிச்சயமாக வந்து வைக்க வைக்கணும். அதே மாதிரி கோலம் போட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட ஏதாவது பூ கிடச்சது அப்படின்னா கூட அந்த கோலத்துக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும், நல்ல மங்களகரமாகவும் இருக்கும். வீட்டுக்கு வரவங்களையுமே பார்த்திங்கன்னா நல்லா பாசிட்டிவாக வந்து வச்சுருக்கோங்க. நம்மளை மட்டும் கிடையாது, நம்மளை தேடி வீட்டுக்கு வராங்களா அவங்களுக்கு நம்ம என்ட்ரன்ஸை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அவங்களுமே வந்து பாசிட்டிவாக வந்து இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ கோலம் போட்டு அதுக்கு அழகாக வந்து சந்தனம் போட்டெல்லாம் வச்சதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நம்ம வெறுமனமே வந்து வேறு எதுவுமே வந்து பண்ணல, வெறுமனும் கோலம் மட்டும் தான் போட்டிருக்கோம். அதுக்கே வந்து நிலவாசல் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. அதுவும் நம்ம அந்த ஜவ்வாதை ஆட் பண்ணி வந்து தொடச்செடுத்து கோலம்லாம் போட்டதுனால அப்படியே வாசம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நறுமணமாக வந்து இருக்குது. அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாசலில் என்ட்ரன்ஸில் வந்து ஒரு மாதிரி நல்லா க்ரீனிஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏதாவது பூ இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா தண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பூ போட்டு வச்சிங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து இந்த பூக்கள் வந்து ஒரு ஒரு வாரத்து வரைக்கும் அழுகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நல்ல தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே வந்து நீங்கள் பூ போடும்போது அவ்வளோ ஈஸியாக வந்து அழுகி போகாது. ஒரு ஒரு வாரம் ஆனாலுமே வந்து அப்படியே வந்துருக்குங்க. நீங்கள் தினமும் வந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது. நானுமே வந்து அப்படி தான் வந்து பண் பண்ணுறேன். நல்ல தண்ணி விட்டு அதில் கொஞ்சம் இந்த மாதிரி பூ வந்து போட்டு வச்சுருவேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் வரைக்கும் அந்த பூவும் அழுகி போகாது, தண்ணியிலேருந்து ஸ்மெல் வராது, நல்லா வந்து இருக்கும். நீங்கள் ஒன் வீக் ஒன்ஸ் கூட வந்து மாற்றிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் வந்து நிறைய பூ செடிலாம் இருக்குது, பூ வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் கூட தண்ணியும் மாற்றி பூவும் வந்து மாற்றிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம்தான். தினமும் மாற்றுறது இன்னும் நல்ல ஒரு பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஏதாவது க்ரீனிஸாக வந்துட்டு வெத்தலை கொடியோ இல்லைனா துளசி மடம், அப்படி இல்லைனா இந்த மாதிரி மணி பிளான்ட். நானுமே வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் வந்து இப்போ தான் வந்து ரீசெண்டாக தான் வாங்கி வந்து வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வரும்போது பார்க்குறதுக்கே வந்து நல்லாயிருக்கும். என்ட்ரன்ஸில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நமக்குமே வந்து ஒரு நல்ல ஹெல்த் வைஸும் நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நேச்சரான ஏதாவது செடி கொடி வந்து வளங்க. அது வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து வீட்டுக்கும் கிடைக்கும், நமக்குமே வந்து கிடைக்கும்.